காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்தரமேரூரில் இருக்கக்கூடிய வட்டத்தில் திருமக்கூடல்ங்கிற ஒரு அற்புதமான ஆற்றங்கரையோரம் அமைந்திருக்கிற இந்த வெங்கடாசலபதி கோயிலுடைய ஸ்தலத்துலேருந்து தான் பேசுகிறேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய அரிய வகை மரங்கள் இருக்குது. ஓரம்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் உள்ள செடி இருக்குது. இது வந்து ஒரு தொல்பொருள் ஆய்வில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கோயில் ஸ்தலம். அதில் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா இப்படி ஒரு கட்டிட அமைப்பு. இதில் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா நிறைஞ்சிருக்கு. கீழே எந்த தண்ணியும் வெளியே போகாத அளவுக்கு ஒரு கட்டிட வடிவமைப்பு. இதில் பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், அல்லி அல்லிலேயே பார்த்திங்கன்னா இந்த வெண்மையாக இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது, தாமரை வண்ணத்தில் இருக்கக்கூடியது, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியமான குளக்கரையில் கண்மாய்களில் இருக்கக்கூடியது. இந்த அல்லி வந்து இருந்ததுன்னா என்ன நடக்கும்னா, நம்ம குளக்கரைங்களில் என்ன நடக்கும்னா, நீர் ஆதாரத்தை பாதுகாக்கக்கூடிய நம்மளுடைய பாரம்பரிய மிக்க உயிரினங்கள், தண்ணியில் வாழக்கூடிய நம்மளுடைய மீன் வகைகள் எல்லாமே தங்கி இருக்கக்கூடிய அந்த பாசில் அமைப்பு, இதில் இருக்கக்கூடிய அந்த மண் வாசம், இந்த தண்ணீரை எடுத்து குடிக்கின்ற பொழுது இதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீருடைய வாசம், இதெல்லாம் ஒரு நீர் மேலாண்மைக்கு உட்பட்டு உயிரினங்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு இதனுடைய இதழ்களும் இலைகளும் தண்டு பகுதிகளும் நம்மளோடு சேர்ந்து வாழ வாழும் காலம் மாறி இப்பொழுது எங்கேயோ ஒரு இடத்தில் நம்ம இதை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இது எல்லாமே நம்ம கொண்டாடணும். நீங்கள் கூட ஒரு வீட்டில் இந்த மாதிரி ஒரு தொட்டியை வச்சுட்டு நேரடியாக உள்ளே அமைக்காமல் எங்கேயாவது வாசல் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பாண்டு மாதிரி ஒன்று பண்ணிவிட்டு அதில் ஒரு பக்கம் அல்லி ஒரு பக்கம் தாமரை விட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஆற்றுல தண்ணி போகுது. இந்த இடத்துல எல்லா குருவியும் வந்து உட்காந்து தண்ணி குடிச்சிருக்கு. அந்த குருவியோட எச்சம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம செய்ய முடியாத விஷயங்களை இங்கே ஓய்வு எடுத்துட்டு பறந்து போகிறான். அதனால் ஒவ்வொரு விஷயமும் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உயிரினங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல நன்னீராகவும், இதை ஒரு விஷத்தன்மையே இருந்தாலும் உப்புத்தன்மை அதிகமாக இருந்ததுன்னா கூட இந்த அல்லியும் தாமரை இருந்ததுன்னா அதை மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு சிறப்பு இந்த மலர்களுக்கு இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்ருக்கேன். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.